Hi friends, welcome to V S V Vlogs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம சாக்லேட் செய்யலாமா? நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லையாங்க. சாப்பிட்டோடனே ஒரு சாக்லேட் அப்படி சாப்பிட்ணுன்னு ரொம்ப தோணும். நம்ம வீட்லேயும் ரொம்ப கம்மி ரேட்டில் ஈஸியாக செஞ்சு வச்சிடலாங்க. நம்ம வீட்டில் செய்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மோல்டு இல்லைனாலும் இந்த மாதிரி கிண்ணத்துலேயும் ஊற்றி நம்ம செய்யலாங்க. இதை நல்லா ஏர்டைட் பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ தேவையோ அப்போ பிள்ளைங்களுக்கு எடுத்து கொடுத்துக்கலாம், நம்மளும் எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. இதுக்கு நான் வந்து இந்த மாதிரி தெனாலி இந்த கம்பெனியோட டார்க் காம்பவுண்ட் வாங்கியிருக்கேங்க. இது ஒரு நானூறு கிராம் அளவு உள்ளது. நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். கம்மி ரேட்டாக இருக்கிறப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்போ தேவையோ அப்போ செஞ்சுக்கலாம். இது வந்து செய்கிறதுக்கு ஒன் ஹவருக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய பாராக இருக்குங்க. இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதில் வந்து நான் வந்து நட்ஸ் கொஞ்சம் போடுறேங்க. கொஞ்சம் முந்திரி, பிஸ்தா, வால்நட், பாதாம் இந்த இது போட்டு செய்கிறப்போ அது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நெய்யில் வறுத்து போடுறப்போ கூடுதல் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம கடையில் ஸ்னீக்கர்ஸ் வாங்குவோம், அதை விட இது நல்லா இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா பருப்புகளையும் நம்ம நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல பதமாக வறுத்து எடுத்து இதை கொஞ்சம் தட்டி வச்சுக்கலாம். ஏன்னா பெருசு பெருசாக இருக்குது இல்லையா, அதனால் கொஞ்சம் இடிகளில் வச்சு நம்ம தட்டி வச்சுக்கலாம். ஸ்டவ்வை மீடியமில் வச்சு நல்ல பதமாக வறுத்து எடுத்து வச்சுக்குவோம். இது எவ்வளோ பருப்பு வேணாலும் போட்டுக்கலாங்க. நான் இந்த அளவு போட்டிருக்கேன். நானூறு கிராம் அளவுள்ள அந்த சாக்லேட் பாருக்கு நான் இந்த அளவு பருப்பு எடுத்துக்கிட்டேங்க. சில பிள்ளைங்க பருப்பு கூட சாப்பிடாதுங்க. இந்த மாதிரி சாக்லேட்டில் போட்டு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. இந்த பருப்புகள்லாம் நான் இந்த மாதிரி சின்ன சின்னதாக இடிகளில் போட்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. மோல்டு வந்து ரெண்டு டைப் மோல்டு எடுத்து வச்சுருக்கேங்க. ஒன்று மல்டி ஷேப் மோல்டு, ஒன்று ஹார்டின் மோல்டு. மோல்டு இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம ஐஸ் க்யூப் வைக்கிறதுக்கு ட்ரே வச்சுருப்போம்ல, அதில் கூட நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம செய்யலாம். அதுக்கு தண்ணியை வந்து நம்ம சூடு பண்ணணுங்க. ஒரு சொம்பு தண்ணியை சூடு பண்ணணும். நல்லா சூடானதுக்கப்புறம் ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்ச சாக்லேட்டை மேலே வைக்கணும். இது வந்து டபுள் பாயில் மெத்தடில் தான் நம்ம பண்ணுறோம். அந்த ஆவியிலேயும் இந்த சாக்லேட்லாம் நல்லா உருகி வருங்க. தண்ணி ரொம்ப சூடாக இருக்குல்ல, அந்த அதிலிருந்து அப்படியே கொதிக்கிற ஆவியில் இது உருகி அப்படியே வரும் பாருங்க. எந்த அளவுக்கு உருகி வந்திருக்கு பாருங்க.
இது எல்லாமே நல்லா உருகி வரணுங்க. நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் பார்த்தா ஷைனிங்காக இருக்கும் பாருங்கள். எந்த அளவுக்கு மேலே பாருங்கள், பளபளன்னு இருக்குது பாருங்கள். நல்லா எல்லாம் கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு, ஏன்னா தண்ணி ரொம்பவே சூடாக தான் இருக்குது, அந்த சூடே போதுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு நம்ம தட்டி வச்ச அந்த பருப்பெல்லாம் இதில் போட்டு கலந்துக்கலாம். செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. சாக்லேட் வந்து நம்ம ஆன்லைனில் டார்க் சாக்லேட், ஒயிட் சாக்லேட் எல்லாமே கிடைக்கும். உங்களுக்கு எது தேவையோ அது வாங்கி வச்சுக்கோங்க. சில டைம் ஆஃபர் போடுவான், அந்த டைமில் நீங்கள் போட்டு வச் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு கம்மி ரேட் ஆகும். இப்போ எல்லாத்தையும் நம்ம கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து வச்சுக்கிட்டு நம்ம மோல்டில் ஊற்றி அப்படியே ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசரில் வைக்கக்கூடாதுங்க, கீழே தான் வைக்கணும். வச்சு டூ ஹவர்ஸ் கழித்து எடுத்தால் சாக்லேட் ரெடிங்க. இப்போ பெரிய மோல்டாக இருக்கிறதுனால நான் ஒரு பிளேட்டில் வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம ஊற்றிட்டு லாஸ்ட்டில் லைட்டாக டேப் பண்ணி விடணும். அப்போ பெரிய மோல்டாக இருக்கும்போது நம்மளால் டேப் பண்ண கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டு ஊற்றுங்க. சின்ன மோல்டு நம்ம அப்படியே ரெண்டு சைடும் பிடிச்சி டேப் பண்ணி விட்டால் ஈவன் ஆயிரும். இப்போ ரெண்டு மோல்டுலேயும் நான் ஊற்றிட்டேங்க. இப்போ லைட்டாக இந்த பிளேட்டை எடுத்து இப்படி லைட்டாக தட்டி விடுங்க. ஒன்று போல் நல்லா அந்த மோல்டெல்லாம் நல்லா ஈவன் ஆயிரும். இதை அப்படியே டூ ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கணுங்க. நீங்கள் இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்த்து செஞ்சு பாருங்களேன். நீங்கள் கடையிலே சாக்லேட் வாங்கி கொடுக்க மாட்டீங்க, நம்ம வீட்டிலே செஞ்சுருவீங்கங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.